அனைத்து தமிழ் மக்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள் மக்களே. நான் சின்னக்குட்டி. Sinnakuddi Channel-க்கு உங்களை அனைவரையும் அன்புடன் வருக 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 என வரவேற்கிறேன். கனநாளா வீடியோக்கள் போடுறது குறைவு தான். நான் எனக்கு நேரம் கிடைக்கிற நேரம் இந்த வீடியோக்களை எடிட் பண்ணி போடுறேன். அதே மாதிரி இந்த வீடியோவும் மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மே மாத கடைசியில தான் நான் இந்த வீடியோ எடுத்தேன். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா போர்விக்ஷியாரில் இருக்குது. அங்கே இருக்கிற அந்த துலிப்ஸ் கார்டன்ஸுக்கு போனேன். அது எவ்வளவு அழகாகவும் கலர் கலர் வர்ணமயமாக அந்த துலிப் கார்டன்ஸ் இருந்தது மக்களே. அந்த தோட்டம் எவ்வளவு சூப்பரான கலர்களை கொண்ட அந்த மலர்கள். அந்த மலர்களுக்கு இடையில நான் ஒரு ஃபோட்டோ கூடி எடுத்த நான் நிறைய எடுத்துறேன் ஃபோட்டோ. அதில் ஒன்று ரெண்டா உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த இந்த மலரை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. அது ஒரு வித்தியாசமான கலர், நல்லா இருக்குது. அது ஏப்ரல் மாதம் தொடங்கும். ஏப்ரல் மாதத்தில் தொடங்கி ஏப்ரல் அஞ்சாம் தேதி அப்படி தொடங்கும். மே மாதம் அஞ்சாம் தேதிக்குள்ளே அந்த பூக்கள் எல்லாம் இல்லாமல் போயிடும். அப்போ நீங்கள் அடுத்த வருஷம் இந்த ஏப்ரல் மாதத்தில் நீங்கள் பார்க்க வலிக்கிட்டீங்கன்னு சொன்னால் மே மாத கடைசிக்குள்ளே டைம் இருக்கிற நேரம் போய் பாருங்க எப்படி இருக்குமெண்டு. வேறு லெவலில் இருக்குது மக்களே, சூப்பராக இருக்குது. நிறைய பேர் வந்தாங்க. இன்ஸ்டாகிராம், யூடியூப், அதுகளுக்கெல்லாம் ஃபேஸ்புக் எல்லாத்துக்கும் விதம் விதமாக ஆடைகளை அணிந்து விதம் விதமாக வழிக்கிட்டு சூப்பராக படங்கள் எல்லாம் எடுத்து போட்டு கொண்டிருந்தார்கள். அது பார்க்கவே உங்களுக்கு தெரியுது. எல்லாரையும் காட்ட முடியாது. இதில் நான் அந்த வெளியில பின்பக்கமாக இருக்கிறது எல்லாத்தையும் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன் பாருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மலர்களை பார்த்தா காலமாக போனீங்களன்னு சொன்னால் பின்னேரம் மட்டும் இந்த மலர்களோடையே கதை பேசி கொண்டிருக்கலாம். அவ்வளோத்துக்கு அழகாக கடல் போல விதைக்கப்பட்டிருக்குது. இதில் பார்த்தீங்களன்னு சொன்னால் அவ அந்த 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 தோட்டத்துக்குள்ள அஞ்சு லட்சத்துக்கும் அதிகமான இந்த மலர்கள் அங்கு இருக்கிறதாக அந்த புள்ளி விவரம் சொல்லுது. இப்போ பாருங்க, சின்ன குட்டி எவ்வளவு அழகாக வலிக்கிட்டு இருக்கிறான்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஒன்றும் படிக்கல இல்லை. சும்மா போன மாதிரி போன போக்குக்கு நான் போய் சும்மா ரெண்டு மூணு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கொண்டு வந்தேன்னா எங்களோட கூட்டங்கள் போகல. நான் தனியாக போனபடியாக தான் பெரிய ஒரு அதில் ஒரு பெரிய ஒரு கலகலப்பு இல்லாமல் போயிட்டுது. நான் மட்டும்தான் போனேன். அப்போ எனக்கு ஒரு கேமராமேன் அம்பிட்டபடியாக நான் போனேன். நல்லா இருக்கு மக்களே. இந்த இடத்த நீங்கள் போய் பாருங்க, கட்டாயம் போய் பாருங்க, நல்லா இருக்குது.
ஒவ்வொரு வருடமுமே இந்த இந்த தோட்டத்தில் துலிப்ஸ் கார்டன் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், வண்டில், குதிரை வண்டி. இந்த குதிரை வண்டியில் ஏறி அதில் இருந்த ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு எனக்கு நிறைய நாள் ஆசை. அது இந்த நாளில் இன் இந்த கார்டனில் கிடைச்சிருக்கு எனக்கு. சூப்பராக இருக்குது. ஒரு மாதிரி ஏறிட்டேன். ஏறி ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து நிறைய எடுத்து நான் மக்களே, அதில் ஒன்று ரெண்டாக உங்களுக்கு பகிர்றேன். நிறைய பேர் அங்கே வந்தாக்கள் எல்லாம் இதில் இருந்து எடுத்தவை. ஆனால் இதை பார்க்க உங்களுக்கு வண்டில் சின்னன் மாதிரி இருக்குது, ஆனால் நல்ல உயரமான வண்டி. அப்போ இதில் எல்லாம் படம் எடுத்துட்டு அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் இருக்குது, சாப்பாடு இருக்குது, எல்லாமே அங்கே நீங்கள் வேண்டி சாப்பிடலாம். ஆனால் விலை தான் கொஞ்சம் கூடவா இருக்கும். அது ஒரு நாளைக்கு தானே நாங்கள் போகிறோம். அப்போ அதை வேண்டி சாப்பிட்றதுல ஒன்றுமே இல்லை. மட்டும் இந்த இடையில ஒரு இப்படி ஒன்று வச்சிருக்கிறாங்க. இந்த தோட்டத்தின் பேரையும் எழுதி அதில் ஹார்ட் ஷேப்பில் செய்து வச்சிருக்கு. அதில் நின்று எல்லாரும் படம் எடுக்கினா நானும் எடுத்தேன். ஆனால் அந்த படம் வடிவாக எடுபடவில்லை. ஆட்கள் வந்து மறைச்சி போட்டு நம்ம அதால் எடுக்கலாம் போயிட்டு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் அந்த தொங்கல் மட்டுக்கும் போய் வீடியோ எடுத்து போட்டு தான் வந்தேன். சூப்பரான ஒரு இடம் மக்களே, நீங்கள் கட்டாயம் போய் பாருங்கள். முக்கியமான விடயம் இன்னொன்று இருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணி தான் டிக்கெட் எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஈஸியாக இருக்கும். நீங்கள் இருபது பவுன்ஸுக்குள்ளே தான் டிக்கெட் காசு வரும். சின்னாக்களுக்கு ஒரு பதினாலு பவுன்ஸ் அப்படி வரும். நீங்கள் பார்த்து புக் பண்ணி போட்டு போங்க அடுத்த வருஷம் போயிருக்க. இந்த தோட்டமும் இந்த மலர்களும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்க மக்களை. மீண்டும் இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.